अथ दशमोऽध्यायः। श्रीभगवानुवाच। भूय एव महाबाहो शृणु मे परमं वचः। यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया।
பரமபுருஷரான பகவான் கூறினார், எனக்கு பிரியமான நண்பனே, பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியதும் உனது நன்மைக்காக நான் எடுத்துக் கூறுவதுமான என்னுடைய இந்த உன்னதமான உரைகளை கவனித்து கேட்பாயாக.
न मे विदुः सुरगणाः प्रभवं न महर्षयः। अहम् आदिर्हि देवानां महर्षीणां च सर्वशः।
தேவர்களோ பெருமுனிவர்களோ கூட என்னுடைய வைபவங்களை அறிய மாட்டார்கள். ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முதலானவன் நானே.
यो माम् अजमनादिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढः समर्त्येषु सर्वपापैः प्रमुच्यते।
எல்லா உலகங்களின் இறைவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் பிறப்பற்றவனாகவும் என்னை யாரொருவன் அறிகின்றானோ, மனிதரிடையே தெளிவுற்றவனான அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான்.
बुद्धिर्ज्ञानम् असम्मोहः क्षमा सत्यं दमः शमः सुखं दुःखं भवो भावो भयं च भयमेव च।
अहिंसा समता तुष्टिः तपोदानं यशो यशः भवन्ति भावा भूतानां मत्त एव पृथग्विधाः।
புத்தி, அறிவு, ஐயம் மற்றும் மயக்கம் இவற்றினின்றும் விடுதலை, மன்னித்தல், உண்மையாயிருத்தல், புலனடக்கம், அமைதி, இன்ப துன்பங்கள், பிறப்பு இறப்பு, பயம் அச்சமின்மை, அஹிம்சை, சமநோக்கு, திருப்தி, தவம், தானம், புகழ், இகழ்ச்சி இவையெல்லாம் என்னாலேயே உண்டாக்கப்படுகின்றன.
महर्षयः सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः।
ஏழு பெருமுனிவர்களும் அவர்கட்கு முற்பட்ட நான்கு பிற முனிவர்களும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் எனது மனத்தினின்றும் பிறந்தவர்களே. இவ்வுலகங்களிலே உள்ள உயிரினங்கள் எல்லாம் அவர்களினின்றும் தோன்றியவையே.
एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः।
எனது இந்த புகழையும் சக்தியையும் யாரொருவன் உண்மையில் அறிகின்றானோ அவன் கலப்பற்ற அன்பு தொண்டிலே ஈடுபடுகின்றான். இதில் ஐயம் ஏதும் இல்லை.
अहं सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधाः भावसमन्विताः।
ஜட ஆன்மீக உலகங்களின் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது அன்பு தொண்டிலே ஈடுபடுகின்றவர்கள் ஆகி இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர்.
मच्चित्ता मद्गतप्राणाः बोधयन्तः परस्परं कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति च रमन्ति च।
எனது தூய்மையான பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் ஆழ்கின்றன. அவரது வாழ்வுகள் என்னிடம் சரணாகதி அடைந்திருக்கின்றன. என்னை பற்றி உரையாடுவதிலும் ஒருவரையொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர்.
तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकम् ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते।
எப்போதும் என்னிடம் பக்தி செய்து அன்புடன் என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடையக்கூடிய அறிவை நானே அளிக்கிறேன்.
तेषामेवानुकम्पार्थम् अहमज्ञानजं तमः नाशयामि आत्मभावस्थो ज्ञानदीपेन भास्वता।
அவர்களிடம் எனக்குள்ள கருணையால் அறியாமையினின்றும் பிறக்கும் இருளை ஒளிவிடும் அறிவு விளக்கால் அவர்களுடைய இதயத்திலே இருந்து கொண்டு நான் அழிக்கின்றேன்.
अर्जुन उवाच, परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवमजं विभुम्। आहुः त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे।
அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மமும் இறுதியான உன்னதமான அடைக்கலமும் தூய்மை செய்பவரும் பூரண உண்மையும் நித்தியமான தெய்வீக புருஷருமாக இருக்கின்றீர். நீரே ஆதிதேவர், பிறப்பற்ற தெய்வீகமான மூலபுருஷர், எங்கும் நிறைந்த அழகும் நீரே. உம்மை பற்றி நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற பெருமுனிவர்களெல்லாம் இவ்வாறு அறிவிக்கின்றனர். இப்பொழுது நீரே எனக்கு இதை எடுத்துரைக்கின்றீர்.
सर्वमेतदखिलं ऋतं मन्ये यन्मां वदसि केशव। न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवा न दानवाः।
நீர் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். இறைவனே, தேவர்களோ அசுரர்களோ உமது இயல்பை அறிவதில்லை.
स्वयमेवात्मनात्मानं वेत्थ त्वं पुरुषोत्तम। भूतभावन भूतेश देवदेव जगत्पते।
அகிலத்தின் இறைவனே, பரமபுருஷரே, தேவர்களின் தேவரே, எல்லோருக்கும் இறைவனே, எல்லாவற்றின் ஆதிமூலமே, உம்முடைய சுயசக்திகளினால் நீரே உம்மை அறிகின்றீர்.
वक्तुमर्हसि अशेषेण दिव्याह्यात्मविभूतयः। याभिः विभूतिभिः लोकान् इमांस्त्वं व्याप्य तिष्ठसि।
எந்த தெய்வீக சக்திகளால் இவ்வுலகங்களில் எல்லாம் புகுந்து நீர் நிறைந்திருக்கின்றீரோ அவற்றை விவரமாக எனக்கு எடுத்துரைப்பீராக.
कथं विद्यामहं योगिन् त्वां सदा परिचिन्तयन्। केषु केषु च भावेषु चिन्त्योऽसि भगवन् मया।
பகவானே, எவ்வாறு நான் உம்மை தியானிக்க வேண்டும்? எந்த பல்வேறு உருவங்களில் நீர் நினைவு கொள்ளப்பட வேண்டும்?
विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन। भूयः कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे अमृतम्।
ஜனார்தனா, கிருஷ்ணா, வல்லமை பொருந்திய உமது சக்திகளையும் புகழ்களையும் மீண்டும் கூறும். ஏனெனில் அமுதம் போன்ற உமது சொற்களை கேட்பதில் நான் அயர்வு அடைவதே இல்லை.
श्रीभगवानुवाच। हन्त ते कथयिष्यामि दिव्याह्यात्मविभूतयः प्राधान्यतः कुरु श्रेष्ठ नास्त्यन्तो विस्तरस्य मे।
பகவான் கூறினார், எனது தெய்வீகமான தோற்றங்களைப் பற்றி உனக்கு நான் கூறுகிறேன். அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவையானதால் முக்கியமானவற்றை பற்றி மட்டும் நான் கூறுகின்றேன்.
अहमात्मा गुडाकेश सर्वभूताशयस्थितः अहमादिश्च मध्यं च भूतानाम् अन्त एव च।
எல்லா உயிர்களின் இதயங்களிலும் அமைந்திருக்கும் ஆத்மா நானே. குடாகேச, எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே.
आदित्यानाम् अहं विष्णुः ज्योतिषां रविरंशुमान् मरीचिः मरुताम् अस्मि नक्षत्राणाम् अहं शशि।
ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஒளிகளில் நான் திளங்கும் சூரியன், மருத்துக்களில் நான் மரீச்சி, நட்சத்திரங்களில் நான் சந்திரன்.
वेदानां सामवेदोऽस्मि देवानाम् अस्मि वासवः इन्द्रियाणां मनश्चास्मि भूतानामस्मि चेतना।
வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் இந்திரன், புலன்களில் மனமும் உயிரினங்களில் உயிர் சக்தி ஞானமும் ஆகின்றேன்.
रुद्राणां शङ्करश्चास्मि वित्तेशो यक्षरक्षसां वसूनां पावकश्चास्मि मेरुः शिखरिणाम् अहम्।
எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான். யக்ஷ ராட்சசர்களில் செல்வத்தின் இறைவனான குபேரன். வசுக்களில் நான் நெருப்பு. சிகரங்களிலே நான் மேரு.
पुरोधसां च मुख्यं मां विद्धि पार्थ बृहस्पतिम्। सेनानीनामहं स्कन्दः सरसामस्मि सागरः।
புரோகிதர்களில் தலைவனான பிரகஸ்பதியாக என்னை அறிய கடவாய். படைத்தலைவர்களிலே நான் போரின் இறைவனான ஸ்கந்தன் முருகன். நீர் தேக்கங்களிலே நான் சமுத்திரம்.
महर्षीणां भृगुरहं गिरामस्मि एकम् अक्षरम्। यज्ञानां जपयज्ञोऽस्मि स्थावराणां हिमालयः।
பெருமுனிவர்களில் நான் பிருகு. சப்தங்களில் நான் ஓம். யாகங்களில் புனித நாமங்களை கூறும் ஜபம். அசையாதனவற்றிலோ நான் இமாலயமாக இருக்கிறேன்.
अश्वत्थः सर्ववृक्षाणां देवर्षीणां च नारदः। गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः।
மரங்களிலே ஆலமரம் நான். தேவர்களிலும் முனிவர்களிலும் நான் நாரதன். கந்தர்வர்களில் நான் சித்திரரதன். சித்தர்களில் நான் கபிலமுனி.
उच्चैश्रवसम् अश्वानां विद्धि माम् अमृतोद्भवम्। ऐरावतं गजेन्द्राणां नराणां च नराधिपम्।
குதிரைகளில் கடலிலிருந்து எழுந்த நித்தியத்துவ அமிர்தத்தில் பிறந்த உச்சை ஸ்ரவனாக என்னை அறிய கடவாய். பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம். மனிதர்களில் நான் மன்னன்.
ஆயுதானாம் அகம் வஜ்ரம் தேனூனாமஸ்மி காமதுக் பிரஜனஷ்சாஸ்மி கந்தர்ப்பக சர்ப்பாணாமஸ்மி வாசுகிஹ.
ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் சுரபி, ஈரவிருத்தியாளர்களில் காதற்கடவுளான மன்மதன், சர்ப்பங்களில் வாசுகி.
அனந்தஷ்சாஸ்மி நாகானாம் வருணோ யாதசாம் அகம் பித்ரூணாம் அரியமா சாஸ்மி யமக சம்யமதாம் அகம்.
தெய்வீக நாகங்களில் நான் அனந்தன், நீர்வாழ் தேவதைகளில் நான் வருணன், முன்னோர்களில் நான் அரியமா, நீதிபதிகளில் யமன்.
பிரஹ்லாதஷ்சாஸ்மி தைத்யானாம் காலஹ கலயதாம் அகம் மிருகாணாம் ச மிருகேந்திரோஹம் வைனதேயश्च பக்ஷிணாம்.
தைத்திய அசுரர்களில் பிரகலாதன் நான், அடக்கி ஆளுபவற்றில் காலம் நான், மிருகங்களில் சிங்கமும் பறவைகளில் கருடனும் நான்.
பவனக பவதாம் அஸ்மி ராமக சஸ்திரபிருதாம் அகம் ஜஷாணாம் மகரஷ்சாஸ்மி ஸ்ரோதசாமஸ்மி ஜாஹ்னவி.
தூய்மைப்படுத்துபவைகளில் நான் காற்று, ஆயுதம் தரிப்பவர்களில் நான் ராமன், மீன்களிலே நான் மகர மீன், பாயும் நதிகளிலே கங்கை.
சர்க்காணாம் ஆதிரந்தஷ்ச மத்யம் சைவாஹம் அர்ஜுன. அத்யாத்ம வித்யா வித்யானாம் வாதக பிரவததாம் அகம்.
எல்லா படைப்புகளில் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, விஞ்ஞானங்களின் ஆத்மாவை பற்றிய ஆன்ம விஞ்ஞானம் நானே. விவாதிப்போரில் முடிவான உண்மை நானே.
அக்ஷராணாம் அகாரோஸ்மி த்வந்த்வக சாமாசிகஸ்ய ச. அகமேவாக்ஷயः कालो धाताहं विश्वतो मुखः।
எழுத்துக்களில் நான் அகாரம், கலவைகளில் நான் இருச்சொல், தீராத காலமும் நானே. படைப்பாளர்களில் எல்லா திக்குகளிலும் முகம் கொண்ட பிரம்மா நான்.
मृत्युः सर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यताम्। कीर्तिः श्रीर्वाक्च नारीणां स्मृतिः मेधा धृतिक्षमा।
எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் நான். எல்லாவற்றின் உற்பத்தியாளனும் நான். பெண்களில் புகழும் அதிர்ஷ்டமும் அழகான பேச்சும் ஞாபக சக்தியும் அறிவும் கற்பும் பொறுமையும் நானே.
बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसाम् अहम्। मासानां मार्गशीर्षोऽहं ऋतूनां कुसुमाकरः।
மந்திரங்களிலே பிருகத் சாமம் நான். கவிதைகளில் நான் காயத்ரி. மாதங்களில் நான் மார்கழி மாதம். பருவங்களிலே மலர் நிறைந்த வசந்தம்.
द्यूतं चलयताम् अस्मि तेजस्तेजस्वीनाम् अहम्। जयोऽस्मि व्यवसायोऽस्मि सत्त्वं सत्त्ववताम् अहम्।
ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். நானே வெற்றியும் தீரச் செயலும் பலவான்களின் வலிமையும் ஆகின்றேன்.
वृष्णीनां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः। मुनीनामप्यहं व्यासः कवीनाम् उशना कविः।
விருஷ்ணிகுலத் தோன்றல்களிலே நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசன், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா.
दण्डो दमयताम् अस्मि नीतिरस्मि जिगीषताम्। मौनं चैवास्मि गुह्यानां ज्ञानं ज्ञानवताम् अहम्।
தண்டிப்பவற்றில் செங்கோல் நான், வெற்றியை நாடுபவற்றில் நான் நியாயம், ரகசியங்களில் நான் மௌனம், அறிவுகளில் நான் ஞானம்.
यच्चापि सर्वभूतानां बीजं तदहम् अर्जुन न तदस्ति विना यत्स्यात् मया भूतं चराचरम्।
எல்லா இருப்புக்களின் உற்பத்தி விதை நானே. அசைவன அசையாதனவற்றில் நானின்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை.
नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप। एष तूद्देशतः प्रोक्तो विभूतेः विस्तरो मया।
எதிரிகளை வெற்றி பெறும் வலிமையுடையவனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லை இல்லை. எல்லையற்ற எனது வைபவங்களின் மிகச்சிறிய ஒரு குறிப்புரையே என்னால் இப்போது உனக்கு கூறப்பட்டது.
यद्यद्विभूतिमत्सत्त्वं श्रीमदूर्जितमेव वा तत्तदेवावगच्छत्वं मम तेजोंश सम्भवम्।
எல்லா அழகான புகழ்பெற்ற வலிமை பொருந்திய படைப்புகளும் என்னுடைய தேஜஸின் ஒரு பொறியினின்றே தோன்றுகின்றன என்பதை அறிவாயாக.
अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टभ्याहमिदं कृत्स्नम् एकांशेन स्थितो जगत्।
அர்ஜுனா, இந்த விவரமான விளக்கங்களின் தேவை என்ன இருக்கின்றது? என்னுடைய ஒரு சிறு பின்ன பகுதியால் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் புகுந்து நான் தாங்குகின்றேன்.
ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे विभूतियोगो नाम दशमोऽध्यायः।